கோவில்பட்டி, கயத்தாறு, விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம் ஆகிய தாலுகாக்களுக்கு முழுமையான பயிர் இன்சூரன்ஸ் வழங்கிட கோரி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நூதன முறையில் தீச்சட்டி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு மனு வழங்கினர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் அய்யலுசாமி தலைமையில் நூதன முறையில் கையில் தீச்சட்டி ஏந்தி வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு மனு வழங்கினர். அவர்கள் வழங்கிய மனுவில் கடந்த டிசம்பர் மாதம் பெய்த கனமழையின் காரணமாக உளுந்து, பாசி, மக்காச்சோளம், பருத்தி, மிளகாய், வாழை, நெல் உள்ளிட்ட அனைத்து பயிர்களும் முழுமையாக பாதிப்புக்குள்ளானது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு காலத்திற்கான பயிர் இன்சூரன்ஸ் தொகை ஒரு சிலருக்கு மட்டும் வழங்கிவிட்டு பலருக்கு தற்போது வரை வழங்கப்படாமல் உள்ளதாகவும், இதுகுறித்து பலமுறை மனு அளித்தும் கண்டுகொள்ளாமல் உள்ளதாகவும், மேலும் பயிர் சேதம் கணக்கீடு செய்ததில் பாரபட்சம் காட்டப்பட்டுள்ளதாகவும், ஒரே தாலுகாவில் ஒரு ஊருக்கு ஒரு தொகையும் மற்றொரு ஊருக்கு வேறு தொகையும் என பல்வேறு குளறுபடிகள் ஏற்பட்டுள்ளதாகவும், மேலும் கயத்தாறு தாலுகாவில் கடம்பூர், சிதம்பராபுரம், திருமலாபுரம், கோடங்கால், குப்பனாபுரம், ஓட்டுநன்பட்டி, சொக்கலிங்கபுரம், நொச்சிக்குளம், காப்புலிங்கம்பட்டி, அகிலாண்டபுரம் உள்ளிட்ட பல்வேறு ஊர்களிலும் பயிர்கள் முழுமையாக சேதமடைந்துள்ளதால் விரைவாக பயிர் இன்சூரன்ஸ் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரியிருந்தனர். தொடர்ந்து மனுவினை கோட்டாட்சியர் மகாலட்சுமியிடம் வழங்கினர். ஆர்ப்பாட்டத்தில் கயத்தாறு ஒன்றிய காங்கிரஸ் தலைவர், வர்த்தக பிரிவு மாவட்ட தலைவர், ஒன்றிய துணைத் தலைவர், பஞ்சாயத்து தலைவர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.